பசங்களாம் எல்லாம் பணக்காரன் வாரவனால.
ஆயாவுக்கு பார்த்தீங்கன்னா ஈரல் பிடிக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு ஈரல் வந்து ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டேன் கறியோட சேர்த்து தனியாக. நேற்று வடை சுட்டியில் யாருக்கு கொண்டு போய் கொடுத்தீன்னு கேட்டேன்.
நேற்று ரஷ்யாவுக்கு ரஷ்யா சோறு 2-3 வாரம் நம்மளுக்கு கொடுத்துட்டா.
ஆ
நம்ம கல்லாட்டம் வச்சாலும் நல்லா இருக்காது, நம்ம குழம்பாட்டம் வச்சாலும் நல்லா இருக்காது.
ம்
நம்ம கொஞ்சம் ஒரு மாதிரியே
கறிலாம் பாருங்கள். ஃபோன் பண்ணாமே வந்துட்டேன். ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேனா? பீஸ் பாருங்க, பீஸ் நல்லா வந்துருச்சாடா? கறின்னு கொஞ்சம் போட்டு சாப்பிட்றியா? வாட்ஸ்அப் மக்களே, welcome to Monu world. நான் உங்கள் மோகன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஆயா பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு வந்துட்டு சூப்பராக வைக்கும். அப்படியே அந்த மசாலாவெல்லாம் போட்டு அம்மியில் அரைச்சி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வைக்கும். அப்புறம் வந்துட்டு கடை மசாலா எதுவுமே யூஸ் பண்ணாது. ஓனாக ஒரு மசாலா ஒன்று அரைச்சி வச்சுருக்கு. அதை போட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக வைக்கும். சரி, அதை வந்து ஒரு வீடியோ எடுத்தால அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சூப்பராக இருக்க போகுது. லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஓகேங்க, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஓகேங்க, வீடியோக்குள்ளே போயிடலாமா?
தனியாகவே வெங்காயம் அரைச்சிக்கலாம்.
தனியாகவே வா. இஞ்சி இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருந்தா வளர்ந்தே இருக்குமாயா?
ஆவடா, இஞ்சி நிறையா தான் வைக்கக்கூடாது.
இல்லை, இஞ்சி அன்னைக்கு வாங்கிட்டு வந்து அந்த மணலில் போட்டு வச்சேன்ல 1/4 கிலோ, அது இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா செடி நல்லா முளைச்சிருச்சு.
ஆ ஆமாம், அதுதான் செடி தான் இது. மஞ்சள் செடியாட்டத்தான், மஞ்சள் செடியாட்டத்தான், மஞ்சள் செடி மாதிரி தான் இருக்குமாம்மா.
ம் ஓகேங்க, அவ்வளோதான், எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. எல்லாம் தாளிச்சு விட்றப்ப காட்டுறேன். ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிடும். அதனால் வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கு ஆயா. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் தாளிச்சு விட்டதுக்கப்புறம் காட்டுறேன். அவ்வளோதான், இது அரைச்சாச்சு. இங்கே அரைச்சி வச்சாச்சு பார்த்துங்க. இஞ்சி பூண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பட்டை கிராம்பு, அதில் வந்துட்டு அதில் என்னய்யா
அது தேங்காய்.
தேங்காய். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்து முட்டை வச்சாச்சு. ஏன்னா வந்துட்டு அடுப்பு கொஞ்சம் கம்மியாக தான் எரிஞ்சிட்ருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா முட்டையும் வச்சாச்சு. ஏன்னா வந்துட்டு கறி குழம்பு வச்சுட்டு அந்த முட்டை இல்லாமல் சாப்பிட்டா வந்துட்டு ஃபுல்ஃபில்லே ஆக மாட்டேங்குது. அதனால் எப்பயுமே கறி குழம்பு வச்சா முட்டை வேக வச்சிருவோம் கண்டிப்பாக.
என்ன இருக்குது இன்னைக்கு? என்ன விசேஷம்?
இன்றைக்கி இதே நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழியா?
ஆமாம், அதனால் சரி.
அடே தாடியோடு எடுக்காது ஏனுங்க, இங்கே பாருங்க தாடியோடு எடுக்கிறானுங்க.
அழகாக இருக்கீங்க தாத்தா. நீங்களும் ஒரு வருஷமாக வீடியோ பார்க்குறீங்க, ஒரு நாள் கூட வீடியோக்கு வந்தது இல்லையில.
இல்லை.
அதனால எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லிருங்க தாத்தா.
ஆ ஹாய்.
அவ்வளோதான், எல்லாம் அரைச்சாச்சு ஐயா. அவ்வளோதான் மக்களே, எண்ணெய் ஊற்றியாச்சு. குட்டி குட்டி மைக்கு போட்டு விட்டாயா உனக்கு? அதில் பேசினா என்ன தெளிவாக கேட்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடுகு, எப்பயுமே பார்த்தீங்கன்னா எங்கள் ஆயா இது கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா மூணாச்சும் போட்டுருங்க, 3 ரெக்கையாவது போட்டுரு வந்தது.
கடுகு நல்லா வெடிக்கிட்டுன்னு அப்புறம் தான் இதெல்லாம் போட வேணும்.
ம். கருவேப்பிலை கம்மியாகவே போட மாட்டேங்கிறியா ஆயா? எப்பயுமே நிறையா தான் போடுற.
நிறையா போட்டால் தான் ஊட்டி குழம்பு நல்லா இருக்கும்.
ஆ.
கறி கொண்டா
ம். கறி இந்த சைடு இருக்கான்.
இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் வணக்கி விட்டு அப்புறம் தான் கறி போடணும்.
ம். கறி தெரியுதா மக்கள்?
இந்த அரைச்சதை எல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் வணக்கி விட வேணும்.
ஆ. ஆயாவுக்கு பார்த்தீங்கன்னா ஈரல் பிடிக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு ஈரல் வந்து ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டேன் கறியோட சேர்த்து தனியாக. அதனால் ஈரல் நிறைய தெரியுது. அப்பா.
இந்த இஞ்சி பூண்டெல்லாம் தான் போட்டு வணக்கி விட வேணும்.
ம்.
அப்புறம் இதெல்லாம் சும்மாவே ஊற்றிக்கலாம்.
அதெல்லாம் சும்மாவே போட்டுக்கலாமா?
ஆமாம்.
சரி சரி. கடையில் யூஸ் பண்ணுற மசாலா எதுவுமே போட போகிறது இல்லையா?
ஆஹா.
இதுவே பார்த்தீங்களா செலவே பார்த்தீங்களா எவ்வளோ வந்துருச்சுன்னு. இதில் எவ்வளோ இருக்குது, அதுவும் இல்லாமல் அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்ட்டு.
கறி எடுத்து கொட்டு
ஆமாம். இவன் வேற வந்துட்டானாயா கறி தூக்கி போகிறதுக்கு. கறி இறக்கிடலாமா?
கொட்டிடு அப்படியே.
இரு இரு இராயா. ஆ, கறி இறக்கியாச்சுங்க. இது அதுக்கப்புறம் கூட போட்டுக்கலாம் ஏயா?
இதெல்லாம் அப்புறம் கூட போட்டுக்கலாம்.
ம்.
கறி நல்லா வணக்கி விட்டுட்டு வணக்கின பிற்பாடு அப்புறமா மிளகா பொடி, மஞ்சத்தூள் எல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம்.
ம். சரி சரி.
வெங்காயம் அரைச்சி வச்சது, தேங்காய் அரைச்சி வச்சது எல்லாம் அப்புறம் ஊற்றிக்கலாம்.
ம்.
அப்புறம்
ம். இவன் பாரு கறி வாசத்துக்கு வந்து கத்திட்டு இருக்கிறியா? கறி வாசம் வந்தோடனே வர்றேன் அங்கிருந்து தூங்கி எழுந்திரிச்சு.
கறி மசாலும் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். நாம் தான் பட்டை கிராம்பெல்லாம் வச்சு அரைச்சிட்டு கறி மசாலா வேண்டாம்,
ம். பட்டை கிராம்புலாம் அரைச்சனால அது தேவையில்லை
அது தேவையில்லை. இல்லைன்னா போடலாம். அது சனம் வீடு வீடாக கொஞ்சம் கொஞ்சம் கேட்டு கூட வாங்கி தருவாங்க அந்த காலத்தில்.
அந்த காலத்துலையா?
ஆமாம், இப்போ நான் எல்லா வீட்லேயுமே கறி குழம்பு வைப்பாங்க.
ம்.
எல்லாம் இருக்கிறவங்க வீட்டில் தான் கறி குழம்பு வைப்பாங்க. இல்லாதவங்க வீடு கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி தருவாங்க.
ம். ஆனால் அப்பயெல்லாம் விலையெல்லாம் கம்மி தான். ஆனால் அப்பயும் வாங்க முடியல ஏயா?
வாங்க முடியல, காசே கிடைக்காத. அப்புறம் எங்கே போய் வாங்குவேன்?
ம்.
இந்த பவுனு வந்து அப்போ 50 ரூபாய்க்கு விற்றுது ஒரு பவுனு.
75,000 ஆயா அப்போ?
ஒரு பவுனு 50 ரூபாய்க்கு விற்றுது. அப்போவே எங்களால் அந்த உங்கள் தாத்தனுக்கு அரை பவுனுக்கு மோதிரம் பண்ணி போட வேணும்.
ம்.
நாம் கா பவுனு, குமார் அவங்க அம்மா கா பவுனு.
ம்.
அதை எடுக்கவே எங்ககிட்ட காசு இல்லை.
ம்.
நீ வீடியோ எடுக்கிறதுனால இப்போவே போட்டுக்கோ.
சரி.
அந்த ஆயா பாரு நாட்டு கொத்தமல்லி எங்கேயோ வாங்கிட்டு வந்திருக்க மாட்டிருக்கு. கறி வாங்கி கொடுத்துட்டு வந்தனா பாப்பாத்தி ஆயாவுக்கு.
ஆருக்கு பாப்பாத்தி ஆயா காட்டு வேலைக்கு போகிறாள், அதெல்லாம் காட்டு வேலைக்கு போகிறவங்க என்ன வேணாலும் கொண்டாடுவாங்க.
அதான் அப்புறம் நாட்டு கொத்தமல்லி இருக்குன்னு சொல்லிவிட்டு இந்தா கொண்டு போய் கொடு அப்படின்ச்சு.
ஆ இல்லை, அந்த ஆயா வந்து காட்டு வேலைக்கு போகிறதுனால அந்த ஆயாவுக்கெல்லாம் கொடுப்பாங்க.
அதான் கறி வாங்கி கொடுத்துட்டு வரும்போது இது இப்போ
கறி வாங்கிட்டு வந்து கொடுத்தியா நீங்கள் அந்த ஆயாவுக்கு?
ஆமாம், வாங்கி கொடுத்துட்டு தான் வந்தேன்.
எவ்வளோ
இது அரை கிலோ காசு கொடுத்துருச்சு.
காசு கொடுத்துருக்கு? இல்லை, எவ்வளோ வாங்கி கொடுத்தீன்னு தான் கேட்டேன்.
அந்த ஆயா ஒரு ஆயா தான் இருக்கு, அதனால ஒரு அரை கிலோ கேட்டுச்சு. அப்புறம் வாங்கிட்டு வந்து கொடுத்து கொத்தமல்லி வாங்கிறாதான் எங்கள் வீட்டில் இருக்குதுன்ட்டு அப்புறம் எடுத்துகிட்டு வந்து காட்டுச்சு. நாட்டு கொத்தமல்லி வச்சிருக்கிறேன், போய் ஆயாட்ட கொடுத்துரு அப்படின்ச்சு. இப்பெல்லாம் தாளிச்சு விட்டுருக்கீங்களா உங்கள் வீட்டில்? எப்படி எங்கள் ஆயா?
பாரு பாரு, நல்லா எல்லாம் போட்டு அந்த கறி வந்து அந்த நல்லா எல்லாம் வெந்த பிற்பாடு அந்த மிளகா சிலம்பு மிளகாயெல்லாம் மிளகுபொடி வெங்காயம் தேங்காய் எல்லாம் ஊற்றி அடுப்பில் வச்சு எரிய வச்சு அப்புறம் குழம்பு வேகட்டுன்னு இறக்கிறத இறச்சி கறி வறுக்கிறதா இருந்தால் வறுத்துக்கலாம், அப்படியே வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம்.
ஆ அப்பா. ம் ம் ஆ ம் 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 கொத்தமல்லி தழை போட்டோன்னே வாசம் வருதா ஆயா?
அப்போ வருது தானே, அதுக்கு தான் கொத்தமல்லி தழை.
ம்
ஆடி மாதம் வந்தாவே கொத்தமல்லி தழை வடை சுடுறதுக்கு எல்லாம் காடு காடாக போடுவாங்க.
ஆ
முன்ன எல்லாம் வடை சுடுறதுக்கு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க காட்டுக்காரங்க.
ம் ஆ நேற்று வடை சுட்டி யாருக்கு கொடுத்த?
ஆறு தலை விடாது கொடுத்தா.
இல்லை, நேற்று வடை சுட்டியில் யாருக்கு கொண்டு போய் கொடுத்தீன்னு கேட்டேன்.
நேற்று ரஷ்யாவுக்கு ரஷ்யா சோறு 2-3 வாரம் நம்மளுக்கு கொடுத்துட்டா.
ஆ அந்த அக்கா பிரியாணி கொடுத்துச்சு.
ஆமாம், அதனால அந்த ரஷ்யா வீட்டுக்கு மொதல் 6-7 வடை 6-7 போண்டா எல்லாம் அந்த குண்டா நிறைய போட்டு உங்கள் ஒப்பனை கொண்டு கொடுத்துட்டு வர சொன்னா உங்கள் ஒப்பன் கொடுத்துட்டு வந்துட்டியா.
ஆ ம் ம் ஆ
அப்புறம் உங்கள் ஒப்பா யாராவது கொண்டு போனான்னா அதெல்லாம் தெரியாது நம்ம ஊரில் எதுவுமே.
ம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா எங்கள் ஆயா ஏதாச்சும் செஞ்சுச்சுன்னா பக்கத்தில் வீட்டில் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாத்துக்குமே கொடுப்போம். இன்னமும் கொடுத்துட்டு இருக்குங்க. கேட்டால் வந்துட்டு இப்படிங்க, நமக்கு இருக்க இல்லையோ வந்துட்டு யாருக்காச்சும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கேன் எப்போ பாரு.
நம்மளுக்கு கொடுப்பவங்களுக்கு நம்மளுக்கு கொடுக்கணும்.
ம்
அப்படி பழகிக்க நீயும் நம்மளுக்கு யார் என்ன செய்கிறாங்களோ அவங்களுக்கு நாமளும் செய்யணும்,
ம் சரி ஆயா. ம் நமக்கு செய்யலினாலும் செய்யணும்.
செய்ய வேணும்.
ம்
நோம்பின்னு வந்துருச்சா 4 பேர்த்துக்கு கொடுக்க வாங்க, அதுதான் நோம்பி.
ம்
நம்ம வீட்லேயும் நாமளும் ஏதோ ஒன்று பண்ணுவோன்னா அவங்க வீட்லேயும் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அவங்க கொண்டாந்து நமக்கு தரோம், நாம் வந்து அவங்களுக்கு தரோம். அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்குது.
அவ்வளோதானா?
பார்த்துக்க. இனிமே இந்த மிளகுபொடி கிளபொடி உப்பு மஞ்சத்தூள் எல்லாமே போடுறேன்.
ம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போட்டதில் வந்துட்டு இது வந்துட்டு இது தேங்காய், அது வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அது நம்ம முன்னாடியும் போடலாம், இப்பயும் போடலாம்.
மஞ்சத்தூள் நிறையா போடணும் கரெக்டாக ஓரளவுக்கு. ஏயா அப்போ தான் ஓரளவுக்கு கலரும் வரும், நல்லாவும் இருக்கும். நிறைய பேர் இப்போல்லாம் மஞ்சத்தூளே போடுறதே இல்லை எனக்கு தெரிஞ்சு.
மஞ்சத்தூளெல்லாம் போடாத குழம்பு வச்சோம்னா மஞ்சக்காமாலை பிடிச்சிக்காது. எல்லா சாமானும் போடுற சாமானும் பூரா போட்டு வச்சா தான் நல்லா இருக்கு குழம்பு. எங்கே சம்படம் 3 கரண்டி கூட போடலாம்.
இங்கே இருக்குது.
நம்ம காரம் இல்லைன்னா இன்னொரு கரண்டி சேர்த்து கூட போட்டுக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயே அரைச்சது. ஏயா
ஆமாம், இது வீட்டில் அரைச்சது.
இதில் நம்ம என்னென்ன போட்டிருந்தோம்? மிளகா,
இதுக்கு எல்லா சாமானுமே போட்டிருக்குது.
ஆ
இது மிளகா, கொத்தமல்லி, சீரகம், வெந்தயம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாமே போட்டிருக்குது.
ஆ ம் ஆ ஆ
அந்த தண்ணி எடு, அந்த தண்ணி பக்கத்தில் இருக்கு.
கருத்துணி இந்தா இந்தா.
இருடா, தண்ணி எவ்வளோ ஊற்றுறதுன்னு பார்த்துக்கோ.
ம் இந்தா.
தண்ணி நம்மளுக்கு தேவைப்பாடு. நம்ம கல்லாட்டம் வச்சாலும் நல்லா இருக்காது, நம்ம குழம்பாட்டம் வச்சாலும் நல்லா இருக்காது.
ம்
நம்ம கொஞ்சம் ஒரு மாதிரியாக வச்சுக்க வேண்டும்.
ம் என்னடா இவ்வளோ குழம்பு வைக்கிறீங்கன்னு பார்க்காதீங்க. அது பார்த்தீங்கன்னா என்ன, எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் வருவாங்க, எங்கள் ஆயாவோட ஃப்ரெண்ட்ஸு, அவங்க எல்லாத்துக்குமே கொடுப்போம்.
அப்போ எல்லாத்துக்கும் கொடுக்கணுமால சும்மா நம்ம மட்டும் தின்றா கொஞ்சம் கூட வச்சுக்கலாம்.
அது அவங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால அவங்களுக்கு சொல்கிறேன்.
பாரு, ஒரு வயசு குழம்பு பாரு.
ஆமாம்.
நாம் 3 பேர் தான்,
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இன்னும் குழம்பு வெந்தால் எடுத்து கறி வேறையா இது வேறையும் வச்சுக்கலாம்.
உப்பு பார்த்துட்டு மூடி வச்சுட்டு கொதி வந்தால் ம்
இவ்வளோதான் இந்த குழம்பு வைக்கிறது. இவ்வளோதான். வெந்த பிற்பாடு எடுத்துக்கலாம். நம்ம இந்த கோழி குழம்பெல்லாம் வந்து நம்ம குழப்பம்னால வைக்கக்கூடாது.
அவ்வளோதான், இறக்கிடலாம் ஐயா. ம் அது நம்ம வேணும்னா இதில் கறியை போட்டு மறுபடியும் கிரேவி வேணுன்னா போட்டுக்கணும், போட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், கறி வேணுன்னா நம்ம எது வேணாலும் பண்ணிக்கலாம். குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாட்டம் வச்சா தான் நல்லாயிருக்கும்.
ம் அவ்வளோதான், இறக்கிடலாம். நேரத்துக்கு வந்திருக்கோம். அப்படியே செக் பண்ணியாச்சு.
அப்போ தான் சோத்துக்கு ஊற்றிருந்தா நல்லா இருக்குது பிணைஞ்சி.
ஆ டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ம் இப்போ இருக்கு. அவ்வளோதாங்க, இறக்கியாச்சு.
எனக்கேற்ற கறி வறுத்துக்கிறதா இருந்தால் என்ன வேணாலும் போட்டு வறுத்துக்கலாம்.
வேணாமாய்யா, வரத்துக்கான கறி குழம்புலேயே இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இப்போ என்ன கறி வறுக்கிறதா அப்படியே இருக்கிறதா?
அப்படியே இருக்கட்டும் விடு, குழம்போடயே சாப்பிட்டுக்கலாம்.
சரி சரி சரி, அப்புறம் எடுத்து அந்த அங்கே வச்சுரு.
ம் முட்டையை வேவிச்சு வச்சாச்சுங்க.
முட்டையை கூடயே போட்டுரு.
அதுக்குள்ளே போட்டால் இன்னும் சூப்பராக இருக்குது. இது மாதிரி கீரல் மாதிரி போட்டுவிட்டு அதுக்குள்ளே போட்டோம்னா இங்கே அப்படியே இந்த குழம்போடையே
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. சரி சரி, எடுத்து குழம்பு எடுத்து அங்கே வை. நான் இட்லி ஊற்றி வைக்கிறேன்.
வச்சுக்கிறேன். ஆமாம்,
எடுத்து
இட்லி பாருங்க. ஓ, அடுத்து குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே அந்த கோழிக்கறிக்கும் அதுக்கும் ஒரு பீஸ் கீழே விழுந்துருச்சு. ப்ளீஸ் பா. முட்டை ஒன்று வச்சுக்கலாம். எப்படி முட்டையோட கலரே எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சா? குடிக்கிறதா?
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
வேட்டி கட்டிட்டு வந்தான்.
எங்க?
வேட்டி கட்டிட்டு இருந்தா
வேட்டி
ஆ,
எனக்கே சிரிப்பா இருந்துச்சு.
மாட்டிக்கிச்சு வேட்டி.
சென்னையிலேருந்து வாரம் வாரம் வந்துடுறானா?
வார வாரம் எங்க வரணும் டேய்.
சாப்பிட்ற வந்தால் சாப்பிடு.
சாப்பிட்டு
உட்கார்றா.
என்ன வாத்தா
வாத்து இல்லை, கறி சட்டையிலேயே தான் இருப்பது. ஃபோன் பண்ணாமே வந்துட்டேன். ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேனா? ஏய், இப்போதானே காலையில் தானே பேசுனேன்.
வீட்லயே அரை மணி நேரம் இருந்துட்டு இருந்தான்.
எங்கே?
அவங்க வீட்டுல தான் ஃபர்ஸ்ட் போய் வேட்டியை மாத்துறேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல இருந்து இந்த வீட்டுக்கு கூட்டு வந்தேன்.
ஆ ஆ, நல்லா இருக்கா?
இங்க அரை மணி நேரம் பண்ணேன். வேட்டியை மாட்டி வந்துட்டு வேட்டி நல்லா இல்லை, நான் போயிட்டு பேண்ட்டை போட்டு வர மடிச்சிட்டு அங்கே போனேன்.
இட்லி சாப்பிட்டு பாரு. ம் ம்
அங்கே போய் ஒரு கால் மணி நேரம், முக்கால் மணி நேரம்
ஆ,
பயங்கரமா இருக்குல்ல?
அவங்க வீட்டை வச்சுட்டேன். இப்போ கோயிலுக்கு போகணும்.
சரி, அப்புறம் தான் வருவீங்களாட்டுக்கு நான் இருந்தேன். சரி வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. சாப்பிட்டியா இல்லையாடா வீட்டில்?
இல்லையே.
போட்டோ ஷூட்டுக்கு மாப்பிள்ளை வந்திருக்கான் பண்ணேன்.
சரி தனியாக போட்டா? ஏ நீடா, நீ சாப்பிட்டியா?
நான் இப்போ இந்த தோசை
சரி, இந்த கறி ஒரு பீஸ் எடுத்துக்கோ. ஈரல் இருக்கு, ஈரல் வேணா எடுத்துக்கோ. எலும்பா? இன்னும் எலும்பா? சரி வீடியோ வேறு இல்லை அப்படின்ட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுத்துடலாம் அப்படின்ட்டு. நல்லா இருக்காடா குழம்பு?
ஜம்முன்னு இருந்துச்சு கறி. ஒரு பெரிய பீஸை போட்டானா.
ம், நல்லாயிருக்கு. கடை மசாலாவில் எதுவுமே யூஸ் பண்ணலடா.
பாடிச்சு.
ம்,
தண்ணி குழம்பு வச்சா நல்லா இருக்கும்.
குடிக்கிறதா?
சூப்பராக இருக்குங்க.
ம், சொல்லுவல இளந்தாரி பையன் நாட்டு.
இலந்தான் இருக்கு. பீஸ் பாருங்க, பீஸில் நல்லா வந்துருச்சாடா?
ம்,
கறி இன்னும் கொஞ்சம் போட்டு சாப்பிட்றியா?
எலும்பு மட்டும் ரெண்டு பீஸ் போதும்.
சரி இரு.
எலும்பு அப்படியே கடிச்ச கரையுது.
கரையுதா? ஆமாம், அப்புறம் அடுப்பில் செஞ்சோம்ல. பெரிய பாரி பூனைக்கு வைக்கிறாரா. கறியும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சுங்க. அவ்வளோதான், ஆடி 18 முடிஞ்சிச்சு. ஏன்னா ஈரல் பாருங்க. ஆஹா, பர்ஃபெக்ட்டுங்க. இந்தடா மக்களே சாப்பிட்டாச்சுங்க. நல்லா சரியான காரம் அதெல்லாம் போட்டு நல்லா பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சதுக்கு அதுக்கும் இஞ்சி பூண்டு எவ்வளோ போட்டுச்சு பார்த்தீங்களா எங்கள் பாட்டி. அதனால பார்த்தீங்கன்னா சரியான காரம், தொண்டையில் அப்படியே எரியுது. செம்மையாக இருந்துச்சு, சரியான ஒர்த்துங்க. அப்படியே அந்த இட்லிக்கும் அந்த நாட்டுக்கோழி அப்படியே வச்சு சாப்பிடும்போது, அதுவும் அந்த முட்டையை வேறு குழம்புல போட்டு அது கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறணும்னு எடுத்து சாப்பிட்டு ஈரல் எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு. இவனுக்கு வந்துட்டு சரி இன்றைக்கி ஆடி 18 அங்கே வந்துட்டு இங்கே காரணம்பாளையம் ஈரோட்டில் அங்கே போனால் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு சரி போகலாம்டா சுற்றுறதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி கொஞ்சம் லேட்டாக தான் வருவானுங்களாட்டுருக்குன்னு நினச்சேன், டப்புன்னு வந்துட்டானுங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அவனுங்களும் சாப்பிட்டு இப்போ மறுபடியும் இன்னொரு பையன் கோயிலுக்கு போயிட்டான். போயிட்டு வந்துட்டு சரி ஊர் சுற்றலாம் இன்றைக்கி ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டோம். அதனால தான் டப்புன்னு வந்துட்டாங்க அன்எக்ஸ்பெக்டடாக. சரி அவனுங்களும் சாப்பிட்டானுங்க. ஓகேங்க, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வரேன். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணிட்டு உங்கள் மைண்டில் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வரேன். டாட்டா பாய்.